உலகெங்கும் இருக்கும் Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ர தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவான் பயிற்சியாகி பன்னிரெண்டாம் இடத்திற்கு போயாச்சு. அடுத்து இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு அந்த சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால இந்த ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு மாற்றங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய மாற்றங்கள் உங்களை பிரிவை நோக்கி நீங்க மாற்றம் செய்யணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்துல ஒரு விவாகரத்து வழக்குகளோ இல்ல அந்த பிரிவினைகளோ ஏற்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை புரிந்து நடந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு திருமணமாகி ஒரு பதினைந்து வருடங்கள் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா கேது இரண்டாம் இடத்துல இருக்கிறார், ஆறாம் இடத்துல குடும்ப ஸ்தானாதிபதி இருக்கிறார். இப்படி இந்த இரண்டு கிரகங்களும் அந்த எதிர்மறையாக செயல்படும் போது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய தாக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதனால நிறைய பிரச்சனைகள் வருமா மேடம் எங்களுக்கு, இதனால நாங்க நிரந்தரமாகவே பிரிஞ்சிருவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது நிரந்தர மாற்றங்கள் கிடையாது, இது தற்காலிக மாற்றங்களே ஒழிய நிரந்தர மாற்றங்கள் கிடையாது. உங்களுக்கு தசாபுத்திகள் அதிகப்படியாக இருக்கு அப்படின்னா, குடும்பத்துல இருக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால சில தேவையில்லாத இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனைகள் குடும்பத்தினால வரணும், அது கோச்சார நிலவரப்படி இந்த மாதத்துல அதற்குண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அடுத்து ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் வெளியூர் வெளிநாட்டிற்கு போகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாகவும் அவர்களினுடைய உயர்கல்வியை படிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அந்த குழந்தைகளை ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைக்கிறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள். சில கடகராசி என்பர்களுக்கு குழந்தைகளோட சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அந்த மாதிரியாக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியாக உங்களுடைய அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது அந்த குழந்தைகளோடு சேர்ந்து வாழ முடியாத ஒரு அமைப்பு உங்களுக்கு ஜாதக ரீதியாகவே இருக்கக்கூடிய ஒரு நேரமாகலாம் இருக்கும். அதனால இது தற்காலிக சூழல் தான். இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தைகளினுடைய கல்வி சம்பந்தப்பட்ட வளர்ச்சிக்கோ இல்ல அவர்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கோ உண்டான ஒரு அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, குழந்தைகளுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் அப்படின்றது பார்க்கும்போது தொழில்ல கடன் வாங்கி சில முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் உங்களுடைய சேமித்து வைத்த பணங்கள் அந்த தொழிலுக்காக விரயமாகறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. இந்த ராசி என்பர்களுக்கு இந்த தொழில்ல ஒரு அடுத்தடுத்த வளர்ச்சியை அடையணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த வளர்ச்சியை அடையும் போது இந்த ராசி என்பர்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்துருவீங்க. அதனால ஏற்படக்கூடிய இழப்புகளை நீங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடத்திற்கு நீங்க சீர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில ஆயிடும். அதனால இந்த மாதத்துல இருந்து ஒரு முயற்சிகள் பண்றீங்க தொழில் ரீதியாக அப்படின்னா அந்த தொழில்ல அதிக கவனத்தோட இருக்கணும் இந்த கடகராசி என்பர்கள். ஏன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு உண்டான ஒரு சில கெட்ட பழக்கங்களே என்ன அப்படின்னா, அந்த தொழில் நல்லபடியா வந்துருச்சு, ஓரளவுக்கு நம்மளால எடுத்துட்டு வர முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கும். அப்படியே எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த ராசி என்பர்கள் அதை அப்படியே கேர்லெஸ்ஸா விட்டுருவாங்க. அந்த கேர்லெஸ்னஸ் தான் இவங்களுக்கு அதிகப்படியாக அந்த தொழில் ரீதியான சில சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த மாதத்துல இருக்கக்கூடிய முயற்சிகள், இந்த மாதத்துல தொழிலுக்காக வாங்கக்கூடிய கடன்கள்ல நீங்க ரொம்ப கவனத்தோட இருந்து அந்த தொழில்ல ஒரு கண்ணும் கருத்துமான ஒரு கவனம் இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தொழில் ரீதியாக இந்த கடகராசி என்பர்கள் அனுபவிக்க முடியும்.
வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உறவுகளுடைய பிரிவு அப்படின்றது நிரந்தர பிரிவுகளாக மாறுவதற்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. உங்களுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு தற்காலிக பிரிவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய வேலை வாய்ப்புல நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். அந்த வேலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் அங்க இருக்கக்கூடிய வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரமும் கிடைப்பதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். நீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் கடகராசி என்பர்கள் அந்த இடத்துல போய் நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட் தொழில் பண்றீங்க இல்ல ரெஸ்டாரண்ட் தொழில் பண்றீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சியையும் அந்த தொழில்ல அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த கடகராசி என்பர்கள் இந்த மாதிரியாக சில மன அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் கடந்த காலத்துல இருந்திருக்கு. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு மன உளைச்சல்கள், எப்போதுமே ஒரு தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த தூக்கம்ன்றது ஒரு பயம் கலந்த ஒரு தூக்கமாக தான் இருக்கும். நம்ம அடுத்து எந்திரிக்கும் போது நமக்கு ஏதாவது ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது, இந்த மாதிரியாக அந்த ரொம்ப சென்சிட்டிவாக அவர்களினுடைய நிம்மதியை இழந்து தவிப்பவர்களுக்கு இந்த கடகராசி என்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல திருப்பதி பெருமாளை தாராளமாக பிரார்த்தனை பண்ணலாம். திருப்பதி பெருமாளினுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு. இந்த கடகராசி என்பர்கள் இந்த திருப்பதி பெருமாளை அஹ் தெய்வ வழிபாடு பண்றது போக நீங்க உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஒரு வஸ்திர தானம் செய்யறது நல்லது. இந்த மாதம் இந்த மாதம் அந்த வஸ்திர தானம் செய்யறது உங்களுடைய மன குழப்பங்களை தீர்க்கும். அதிகப்படியாக இருக்கக்கூடிய அந்த பதவியில இருக்கக்கூடிய அலுவலகத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அம நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. அதனால அந்த ஆஹ் திருப்பதி பெருமாளுக்கு போக போக முடியாதவர்கள் இந்த காலகட்டம் இந்த மாதிரியாக வஸ்திர தானம் கொடுப்பது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.